ஜனங்களா குட் மார்னிங். அம்மா இப்போ தான் எந்திரிச்சேன். இஞ்சி டீ குடிக்க போகிறேன். குடிச்சிட்டு இது பாருங்க, குடிச்சிட்டு இன்னைக்கு பிரண்டை இலை, புதினா, கருவேப்பிலை போட்டு சட்னி அரைச்சிட்டு இட்லி ஊற்ற போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சட்னிக்கு தேவையானது பாருங்க, உளுத்தம்பருப்பு ஒரே சின்ன புளி தான், ஒரு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடலப்பருப்பு, ரெண்டும் வறுத்துக்கணும் நல்லா. டேஸ்ட்டு கூட கூடுதலாக இருக்கணும்னா நம்ம எல்லாமே பக்குவமாக போட்டோம்னா நல்லாயிருக்கும் பிள்ளைங்களா. அது கூடவே அது பாருங்க இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அம்மாவுக்கு வந்து காரம் கம்மியாக வேணும். மூணு காஞ்சி மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இந்த பாருங்க, இது வரைக்கும் ஃபஸ்ட்டு வதக்கிக்குவோம் நம்ம. அது கூட பெருங்காயம், நம்ம கட்டி பெருங்காயம் தான் போடலாம். நான் தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு நல்லா செவந்ததும் எடுத்துக்கிட்டு இதெல்லாம் வதக்கிட்டு அரைக்க வேண்டியது. ரொம்ப சிம்பிள், ஆனால் ஹெல்த்தான ஃபுட்டு, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கழுத்து வலி, கால் வலி, மூட்டு வலி, முடக்கு வலி எல்லாத்துக்குமே நல்லது இந்த பிரண்டை. பிரண்டை இலையை தான் போடுறேன். பிரண்டை குழம்பு வைக்க போகிறேன். அதுவும் வீடியோவாக எடுத்து போடுறேன் உங்களுக்கு. ஏற்கனவே போட்டிருக்கிறேன் இன்னொரு சேனலில். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறம் எடுத்துக்கணும். அடுத்தது என்னென்ன போடுறோன்னு பார்க்கலாம். இதெல்லாம் இதில் எடுத்தாச்சு. இது கூட ஒரு பத்து நாட்டு வெங்காயம். இந்த சட்னிக்கு கண்டிப்பாக நாட்டு வெங்காயம் தான் போடணும், ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு தக்காளி போட்டுக்கோங்க, இல்லைன்னா சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. நான் சின்ன தக்காளி, அதனால ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பிரண்டை இலையை போட்டு வதக்கிடுவோம். பிரண்டை இலை நல்லா வதங்கணும். பட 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 அடிக்குது பார்த்தீங்களா? அதனுடைய க அரிப்பு தன்மை தான் அப்போ தான் போகும். பிரண்டை வந்து கொஞ்சம் அரிக்கிற தன்மை தான், அதனால் நல்லா வதங்கணும். அது கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அது கூடவே புளியாங்கொட்டை சைஸ் புளி, அந்த இலையோட இதெல்லாம் போகும், நல்லா வதங்கணும்.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த புதினாவும் கருவேப்பிலையும் அலசி வச்சிருக்கிறேன். கொத்தமல்லி இருந்தாலும் போடலாம். அம்மா வீட்டில் இன்னைக்கு கொத்தமல்லி இல்லை. அவ்வளோதான். சூட்டில் வதங்கினா போதும். இதுக்கு மேலே தேங்காய் தேவைப்பட்டால் தேங்காய் வைங்க, நான் தேங்காய் வைக்க மாட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அப்படியே ஆறட்டும். சட்னியை வதக்கி வச்சிருக்கிறோம், அரைக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இட்லியை ஊற்றிடலாம். ஆறணும்னு அரைச்சிட்டோம்னா இட்லி சாப்பிட்டுக்கலாம் இல்லைங்களா? அம்மா அன்னன்னைக்கு செய்கிற வீடியோ தான் போடுறேன். பிடிச்சிருந்தா அம்மா சேனலில் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. உங்களுக்கு என்னென்ன சமையல் வேணும், எப்படி வேணும்னு சொன்னீங்கன்னா அம்மா அதுக்கேற்ற மாதிரி நான் செய்து உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். உங்களுக்கு எனக்கு உங்கள் உறவுகள் தான் முக்கியம் சொல்லுங்களா. அம்மா வந்து சமையல் வேலை ஒரு அஞ்சு வருஷம் செஞ்சுருக்கிறேன். அதனால அது உங்களுக்கு தேவை தெரிஞ்ச வரைக்கும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். டேஸ்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அம்மா செய்கிறதெல்லாம், சூப்பராக இருக்கும். வளர்கிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அம்மாவுக்கு சொல்லி கொடுக்குற மெத்தடு. சின்ன பிள்ளைங்க கூட அழகாக கற்றுக்கலாம் சமையல். இன்னைக்கு பிரண்டை சட் பிரண்டை புதினா கருவேப்பிலெல்லாம் போட்டு சட்னி அரைச்சிட்டு இட்லி தான். ஆரோக்கியமான உணவு தானே அது. சொல்லுங்க, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. இட்லி வேகட்டும், சட்னி அரைச்சிட்டு வந்துடுவோம் போய். பாருங்க பிள்ளைங்களா, சட்னி அரைச்சாச்சு. தாளிக்க விருப்பப்பட்டால் தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு நாள் கூட கெடாது பிள்ளைங்களா, நல்லாயிருக்கும். அப்போ இட்லி வேகட்டும், சாப்பிடுவோம் வாங்க. இந்த சட்னி இப்படி எடுத்து கட்டி எடுத்து வச்சுட்டா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் மத்தியானத்துக்கு. இப்போ பாருங்கள், இட்லிக்கு தோசைக்கு இந்த சட்னி இப்போ அரைச்சிட்டேன். இப்போ தாளிச்சிட்டேன். இட்லி வெந்து போச்சான்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி வெந்துச்சுப்பா. இறக்கி அந்த பக்கம் வச்சிருவோம். வச்சுட்டு நம்ம சட்னியை தாளிச்சிடுவோம். சட்னியை தாளிச்சுப்போம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்குவோம். ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்குவோம். அவ்வளோதான்.
வாங்க உறவுகளே, இன்னைக்கு இட்லி பேரண்டை இலையும் கொத்தமல்லி புதினா கருவேப்பிலை போட்ட சட்னி. வாங்க சூடாக சாப்பிடலாம். அம்மா வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய் உறவுகளே, பாய், டேக் கேர். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க செல்லங்களா. பாய் பாய் பாய்.